பதிமூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செம்மணி வீதி விபத்தில் உயிர் நீத்த உடுத்துறையைச் சேர்ந்த எமது நண்பன் ஜூட் மெரின் அவர்களின் குடும்பத்துக்கு எமது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிப்பதோடு தோழமை ஆகிய எங்களின் கண்ணீர் கவிதைகள். அன்பின் தோழனே, பள்ளி பருவத்தில் அறிந்திடாத வயதினுள் நட்பால் மலர்ந்தவனே, காலங்கள் கரைந்தோட அறிவுக்கு எட்டிய வயதிலிருந்து இன்று வரை எம் தோழனாய் ஒன்றாய் பயணித்தாய். அன்பின் தோழனே, பள்ளி பருவத்தில் அறிந்திடாத வயதினுள் நட்பால் மலர்ந்தவனே, காலங்கள் கரைந்தோட அறிவுக்கு எட்டிய வயதிலிருந்து இன்று வரை எம் தோழனாய் ஒன்றாய் பயணித்தாய். பள்ளி பருவத்தில் ஒன்றாய் கதைத்து பேசி சிரித்த தருணங்கள், ஒன்றாய் உணவருந்திய பொழுதுகள் எம் கண்முன்னே வந்து செல்கின்றது. கால்பந்தின் தீவிர காதலனே, மெக்சியின் தீவிர ரசிகனே, உன் கால்பந்தின் சாதனைகள் காலம் உள்ளவரை எம்மால் போற்றப்படும். கவிதையின் மூச்சே, இன்று உன் வரிகளில் வண்ணங்கள் அமைதியாகிவிட்டனவே. நட்பின் உன்னதமே, பாசத்தின் உறைவிடமே, கால்பந்தின் காதலனே, எம் தோழன் ஜூட்டே. உன்னோடு பயணித்த நொடிகள் அனைத்தும் கண்முன்னே வந்து செல்லுதடா. பள்ளி பருவத்தில் ஒன்றாய் கதைத்து பேசி சிரித்த தருணங்கள், ஒன்றாய் உணவருந்திய பொழுதுகள் எம் கண்முன்னே வந்து செல்கின்றது. கால்பந்தின் தீவிர காதலனே, மெக்சின் தீவிர ரசிகனே, உன் கால்பந்தின் சாதனைகள் காலம் உள்ளவரை எம்மால் போற்றப்படும். கவிதையின் மூச்சே, இன்று உன் வரிகள் வண்ணங்கள் அமைதியாகிவிட்டனவே. நட்பின் உன்னதமே, பாசத்தின் உறைவிடமே, கால்பந்தின் காதலனே, தோழன் ஜூட்டே, உன்னோடு பயணித்த நொடிகள் அனைத்தும் கண்முன்னே வந்து செல்லுதடா. உன் சிரிப்பு ஒன்றுக்காய் உன் வருகையை எண்ணி காத்திருப்போம். என்றென்றும் உன் நினைவுடன் உன் தோழமைகள்.
உன்னோடு பயணித்த நொடிகள் அனைத்தும் கண்முன்னே வந்து செல்லுதடா. உன் சிரிப்பு ஒன்றுக்காய் உன் வருகையை எண்ணி காத்திருப்போம். என்றென்றும் உன் நினைவுடன் உன் தோழமைகள்.
சூரியனோ அவன் எழுந்து நடந்தால் இவ்வுலகம் காலடியோ. உடுத்துறையில் உறங்குவது சூரியனோ அவன் எழுந்து நடந்தால் இவ்வுலகம் காலடியோ. விண்ணே அழுகி.
செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவால். பூத்து சிரித்திட்ட ஜூட் மெரினே, மீண்டும் மீண்டு வா. செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவால். பூத்து சிரித்திட்ட ஜூட் மெரினே, மீண்டும் மீண்டு வா. எங்கள் நிலமோ தவிக்குதண்ணா, உந்தன் முகம் காண ஏங்குதண்ணா. எங்கள் நிலமோ தவிக்குதண்ணா, உந்தன் முகம் காண ஏங்குதண்ணா. செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவா. ஊத்து சிரித்திட்ட ஜூட் மெரினே, மீண்டும் மீண்டு வா. சிந்திடும் குருதியில் உன் முகம், உன் திறமைகள் சொல்லிட தாராளம். சிறுவயதில் கோல்களோ ஏராளம், உன் விசில் சத்தம் காதினில் கேட்குதண்ணா. மண்ணின் பெருமையே வீர புதல்வன் நீ அண்ணா, நாங்கள் தவித்திட விட்டு நீ சென்றது ஏன் அண்ணா? செந்தமிழ் வீரனே, இருதயம் உடைந்ததே உன் பிரிவா. பூத்து சிரித்திட்ட ஜூட் மேரினே மீண்டும் மீண்டு வா. பொங்கிடும் உணர்ச்சியில் எம் மனம் உன் நினைவுகள் வந்திடத் துடிக்கின்றோம். பரணியில் காவியம் உனக்காக எம் அழுகுரல் காதினில் கேட்கும் அண்ணா. எங்களின் பெருமையே உன் கால்கள் தான் அண்ணா. மைதானம் ஏங்கிடும் ஓடி நீ வந்திடியூட்டண்ணா. வடமராட்சி கிழக்கு உன்னை மறவாது, தமிழன் நிலைக்கும் வரைக்கும் உன் பெயர் அழியாது. கண்கள் கலங்குதண்ணா உந்தன் சிரிப்பினை மருந்தாய்த்தா. ஓடி வந்திடண்ணா ஊரே உனக்காய்.
கணப்பொழுது தடுமாற்றம் காலமெல்லாம் கண்ணீரிலா? உறவுகளை இழந்துவிட்டு உருக்குலைந்து வாழ்வதா? கண்களை இழந்து விட்டு குருடாகி தவிப்பதா? கண்களை இழந்த பின்பு சூரிய நமஸ்காரமா? சிந்திக்கும் திறனும் சிதைந்ததேனோ? மானிடர்கள் மாக்களாய் போவதென்ன? மாற்றத்தால் மானிடமே காத்திடுவோம். கணப்பொழுது தடுமாற்றம் காலமெல்லாம் கண்ணீரிலா? உறவுகளை இழந்து விட்டு உருக்குலைந்து வாழ்வதா? கண்களை இழந்து விட்டு குருடாகி தவிப்பதா? கண்களை இழந்த பின்பு சூரிய நமஸ்காரமா? சிந்திக்கும் திறனும் சிதைந்ததேனோ? மானிடர்கள் மாக்களாய் போவதென்ன? மாற்றத்தால் மானிடம் காத்திடுவோம். விதிகளை மதித்து விதியை வெல்வோம். வேகத்தை குறைத்து வேகமாக சிந்திப்போம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடுப்போம். முன்னே தெளிவில்லை எனில் முன்னே நிறுத்திடுவோம். விதிகளை மதித்து விதியை வெல்வோம். வேகத்தை குறைத்து வேகத்தால் சிந்திப்போம். உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடுப்போம். முன்னே தெளிவில்லை எனால் முன்னே நிறுத்திடுவோம்.
அனைத்து உயிர்களையும் உயிராய் நேசிப்போம். அவசரத்தை குறைப்போம். அகால மரணத்தை தடுப்போம். விபத்து இல்லாத விந்தையான உலகமைப்போம். காலமெல்லாம் கனிவுடன் மகிழ்ந்திடுவோம், வாழ்வோம். அனைத்து உயிர்களையும் உயிராய் நேசிப்போம். அவசரத்தை குறைப்போம். அகால மரணத்தை தடுப்போம். விபத்து இல்லாத விந்தையான உலகமைப்போம். காலமெல்லாம் கனிவுடன் மகிழ்வுடன் வாழ்வோம். ஒரு கணத்தில் தடுமாற்றம், காலமெல்லாம் கண்ணீரில் நாம் கரைவதா? காலமெல்லாம் நாம் கண்ணீரில் கரைவதா?
எழுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால உஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டினம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடும் ஆடும் வெறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம், காடெல்லாம் உன் பாசம், ஊத்தாட்டம் உன் நினப்பு ஊறுதையா. சால் சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் குரு போட்டு கொல்லையா. கல்லாக நின்னாயோ காலாக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. லட்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதுக்கு நாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா.